தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தின் துரோகிகள் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். தேவேந்திரகுல வேளாளர்கள் விவசாய தொழிலை குலத்தொழிலாக கொண்டவர்கள். தெரிந்தோ தெரியாமலோ தாழ்த்தப்பட்டோர் பட்டியலில் அடைக்கப்பட்டு விட்டார்கள். தற்பொழுது தேவேந்திரகுல வேளாளர் பெயர் மாற்ற அரசாணை பெறப்பட்டு விட்டது. பட்டியல் வெளியேற்றத்துக்காக நாம் போராடி வருகிறோம். தேவேந்திரகுல வேளாளர்கள் தாழ்த்தப்பட்டோர் பட்டியலில் இருந்தால் அவர்களுடைய பொருளாதார பின்னடைவு ஏற்பட்டுள்ளது. வாழ்க்கை தரம் உயரவில்லை. வாழ்க்கையில் பின்னடைவை சந்திக்கிறார்கள். சமூகத்தில் முன்னேற்றம் அடைய முடியவில்லை. அது ஒரு கூண்டுக்குள் இருப்பது போன்று உள்ளது. சுதந்திர காற்றை சுவாசிக்க முடியவில்லை. தேவேந்திரகுல வேளாளர்கள் பொருளாதாரத்தில் முன்னேற வேண்டும் என்று சொன்னால் தாழ்த்தப்பட்டோர் பட்டியலிலிருந்து வெளியேறினால்தான் முன்னேற முடியும் என்பது நாம் அனைவரும் அறிந்த உண்மை. இதுதான் ஒருமித்த கருத்து. அனைவரும் இதற்காக போராடி வருகிறோம். ஆனால் ஒரு சில சுயநலவாத தலைவர்கள் தேவேந்திரகுல வேளாளர்கள் பெயர் மாற்ற அரசாண அரசாணையே எதிர்த்தார்கள். பள்ளர்கள் என்றுதான் இருக்க வேண்டும், தேவேந்திரகுல வேளாளர்கள் பெயர் மாற்றக்கூடாது என்று எதிர்ப்பு தெரிவித்தார்கள். தற்பொழுது தேவேந்திரகுல வேளாளர்கள் தாழ்த்தப்பட்டோர் பட்டியலில் தான் இருக்க வேண்டும், தாழ்த்தப்பட்டோர் பட்டியலிலிருந்து வெளியேற்றக்கூடாது என்று ஒரு சில துரோகிகள் செயலாற்றி வருகிறார்கள். தேவேந்திரகுல வேளாளர்கள் தாழ்த்தப்பட்டோர் பட்டியலிலிருந்து வெளியேற்றுவதற்கான அந்த போராட்டத்துக்கு முட்டுக்கட்டை போட்டு வருகிறார்கள். தேவேந்திரகுல வேளாளர்கள் தாழ்த்தப்பட்டோர் பட்டியலில் தான் இருக்க வேண்டும், பட்டியலை விட்டு வெளியேறினால் நமக்கு பாதுகாப்பு இல்லை என்று கூறி தேவேந்திரகுல வேளாளர்களின் முன்னேற்றத்துக்கு முட்டுக்கட்டை போட்டு வருகிறார்கள் ஒரு சில துரோகிகள். இன்னும் தலித்தாவே தலித்தாகவே இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள். இன்னும் எஸ்சியாகவே இருக்க வேண்டும் ஆசைப்படுகின்றார்கள். இன்னும் தீண்டாமை கொடுமையை அனுபவிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள். நம்முடைய தேவேந்திரகுல வேளாளர் சமூகம் வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்று சொன்னால் பட்டியலிலிருந்து வெளியேறுவதை தவிர வேறு வழியே கிடையாது. ஆனால் வாழ்க்கை தரத்து முன்னேற்றத்துக்கு எதிராக ஒரு சில துரோகிகள் இருக்கிறார்கள். அவர்கள் தேவேந்திரகுல வேளாளர்கள் என்ற சாதி பெயரில் சங்கங்கள் வைக்கிறார்கள். அரசியல் கட்சிக்கு ஆதரவு தெரிவித்து தேர்தலிலே சீட்டு வாங்கி தேர்தலில் போட்டியிடுகிறார்கள். இதுதான் ரொம்ப வெக்கக்கேடு. வேலை பூரா பார்க்குறது தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்துக்கு எதிராக வேலை பார்க்குறாங்க. தேவேந்திரகுல வேளாளர் முன்னேற்றத்துக்கு தடையாக இருக்காங்க. ஆனால் தன்னுடைய சங்கத்துக்கு, சாதி சங்கத்துக்கு தேவேந்திரகுல வேளாளர் அப்படின்னு பேரை வச்சுக்கிட்டு அரசியல் கட்சியில போய் காக்கா பிடிச்சிட்டு சீட்டு வாங்கி தேர்தலில் போட்டிடுறாங்க. இதுதான் ஒரு வெக்கக்கேடான விஷயம். தேவேந்திரகுல வேளாளர் பெயர் மாற்றத்துக்கு துரோகம் துரோகம் பண்ணாங்க, எதிராக இருந்து வேலை பார்த்தாங்க. தற்பொழுது பட்டியல் வெளியேற்றத்துக்கு எதிராக முட்டுக்கட்டை போட்டுட்ருக்காங்க. ஆக இந்த துரோகிகளை தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர்கள் அடையாளம் கண்டுகிட்டு பிற்காலத்தில் அவங்களுக்கு ஆதரவு தரக்கூடாது, அவர்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கணும். அவர்கள் ஊருக்குள்ளே வந்தால் கூட உள்ளே விடாதீங்க, அந்த அளவுக்கு எதிர்ப்பு தெரிவிங்க. அப்போ தான் அவங்க திருந்துவாங்க. ஏன்னா அவங்க திராவிட கட்சிகள்கிட்ட சூட்கேஸ் வாங்கினவங்க, பெட்டி வாங்கினவங்க, அதனால தான் வந்து அந்த புத்தி இன்னும் அவங்களால மாற்ற முடியலை. தேவேந்திரகுல வேளாளர்கள் அவர்களை அடையாளம் கண்டுகொண்டு புறக்கணிக்க வேண்டும்.